நான் காதலிக்கும் றமழானே, நீ வந்து விட்டாய். தாயின் மூச்சுக்காற்றுக்கு ஏங்கும் ஒரு மழலையாய் நான் பூத்திருந்தேன். பாவியாய் மண்டியிட்டுக் கொண்டிருந்த என்னை முதன் முதலாய் பாசச்சிறையில் வைத்து பத்திரமாய் பதமாக்கினாய். றமழானே, உன்னை நான் உணர்கின்றேன், உன்னை நான் சுவாசிக்கின்றேன். நீ எனக்காய் மீண்டு வரும் மாத்திரை பொழுதுகளில் மன்றாட மீண்டும் வருகின்றேன். நான் காதலிக்கும் றமழானே, உன் பாதச்சுவடுகள் பட்ட இடங்களில் என் ஆன்மீக பயணத்தை மீட்டெடுக்க மீளுகின்றேன். உன் இரவுகளில் சங்கமித்து உன் மன்னிப்பெனும் ரஹ்மத் மலையில் குடை பிடிக்க விரும்புகிறேன். றமழானே, நீ எனக்காய் உன் அருளைப் பொழியும் அந்நாளினை எண்ணி எண்ணி குளிர் காய்கின்றேன். எத்தனை அன்பு என்னில் உனக்கு, அத்தனையும் அனுபவிக்க ஓடோடி வருகின்றேன். மஹ்ஷரின் வெயிலில் கொட்டும் வியர்வையில் சொட்டுப்பானமாய் நீ வரமாட்டாயா? நரகத்தின் கொடும் தணல் என்னில் பட்டுவிடாமல் அரவணைப்பாயா? என் உயிரை நேசிக்கும் நீ என்னுள் வரையப் போகும் 30 நாட்களின் ஆன்மீக ஓவியத்தை நிறம் தீட்டி அலங்கரிக்கின்றேன். உனக்காய் காயும் ஒவ்வொரு வயிற்றையும் சுவனத்து தீனியினால் நிரப்பி அலங்கரிப்பாயே. றமழானே, உன் வேகமான வருகையைப் போல் உன் வேகமான பயணத்தையும் என்னால் ஏற்க முடியவில்லை. நீ போகும் வேகத்துக்கு ஈடுகொடுத்து என்னால் விரைந்து வந்து உன் வெற்றி கொடியை பிடிக்க முடியவில்லை. ஏனெனில் என் பாவச் சுமைகள் அவ்வளவு கனக்கின்றன. எனக்கும் உனக்குமான இச்சுவனத்து மௌன யுத்தத்தில் என்னை வென்றெடுக்க நீ எனக்காய் வருகின்றாயே. நான் காதலிக்கும் றமழானே, இறை தந்த மறை சுமந்த திங்கள் நீ. உன்னை மீண்டும் சந்திக்கும் இத்தருணத்தில் சிந்திக்கின்றேன். உன் தியாகத்தை மறந்து உன்னை வீண் பொழுதுகளில் கழிக்கும் ஒவ்வொரு ஆன்மாவையும் நீ அருள் கொண்டு அரவணைத்திடு. உன் பயிற்சி பாசறையில் செதுக்கப்பட்ட சிற்பங்களாய் சுவனத்துப் பட்சிகளாய் எம்மையும் நீ மாற்றிவிடு. றமழானே, நீ பயணித்துச் செல்லும் இச்சுவனத்து சுவடுகளில் தடம் பதித்து வருகின்றேன். என்னையும் உன் ரையானிற்குள் நுழைவித்து ஈடேற்றம் தந்துவிடு.